அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலமாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் நல்லவர்கள் நம்மவர்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் அல்லாஹ்வினுடைய வல்லமை எப்படிலாம் இறங்கும் அப்படின்னு பார்த்தோம். ஒன்று நேரடியாக இருக்கும், சில காரண காரியங்கள் மூலமாக அல்லாஹ் நடத்தாட்டுவான். சில நேரங்களில் எந்த காரணமும் இல்லாமையே அல்லாஹ் தாலா அந்த விஷயத்தை அல்லாஹ் முடிச்சு கொடுப்பான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வயோதிகமான காலம். அவங்க சொல்கிறாங்க, யா அல்லாஹ் என்னுடைய எலும்புகள்லாம் மக்கி போச்சு, ஒன்றுக்கும் உதவாமல் தேஞ்சு போச்சு, என்னுடைய உடல் பலகீனமாயிருச்சு, நான் நிறைய பெற்ற வயோதிகமாயிட்டேன், என்னுடைய மனைவி மலட்டுத்தன்மையை பெற்றுட்டாங்க. இவ்வளோ செய்தியை சொன்ன ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ் எனக்கு சாலிஹான குழந்தையை கொடுத்துரு அப்படின்னு அதையும் கேட்குறாங்க. அல்லாஹு தாலா அந்த வயோதிகமான காலத்தில் மலட்டுத்தன்மையை பெற்ற அந்த பெண் மூலமாக வயோதிகத்தை அடைந்த எலும்புகளெல்லாம் ஒன்றுக்கும் உதவாத நிலையிலே தள்ளி போன மிகப்பெரிய வயோதிகத்தை சந்தித்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த காரணமுமே இல்லாமல் அல்லாஹு தாலா அந்த வயோதிக காலத்தில் சாலிகான ஆண் குழந்தையை யஹ்யா என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தையை அல்லாஹு தாலா அன்பளிப்பாக வழங்கினான் என்பதை திருமறை சான்றாக பகல்கின்றது. எனவே இறைவனுடைய வல்லமை என்பது மகத்தானது. அந்த வல்லமையை உணர்ந்து பார்ப்போம், வெற்றியை பெறுவோம். அல்லாஹு தாலா வெற்றிக்குரிய மனிதர்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தல்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.